சபரிமலை ஐயப்பன் விரதம் இன்றைய தினம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் வவுனியா தாண்டிக்குளம் ஐயனார் ஆலயத்தில் ஐயப்ப சாமிகளுக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றது. கிருஷ்ணா குருசாமியால் விசேட பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டதுடன் ஐயப்ப விரத முறைகள் தொடர்பாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டது. சபரிமலை ஐயப்ப விரதம் உலகம் பூராக உள்ள ஐயப்ப பக்தர்களால் கடைபிடிக்கப்பட்டு வருவதுடன் குறித்த மலைக்கு யாத்திரையினையும் வருடாந்தம் மேற்கொள்கின்றார்கள். இலங்கை அரசு சபரிமலை யாத்திரையை இவ்வாண்டு புனித யாத்திரையாக பிரகடனப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குருக்கல் மடம் ஐயப்ப சுவாமி ஆலயத்தில் புனித மாலை அணியும் மண்டல விரதம் இன்று பக்திபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மட்டக்களப்பு குருக்கல் மடம் ஸ்ரீ ஐயப்பன் தேவஸ்தானத்தில் இந்நிகழ்வு இடம்பெற்றது. ஆலயத்தில் அதிகாலை இடம்பெற்ற கணபதி ஹோமத்தை தொடர்ந்து விசேட அபிஷேக ஆராதனை நடைபெற்று வசந்த மண்டப பூஜை இடம்பெற்றதன் பின்னர் ஐயப்ப சுவாமி புனித விரத மாலை அணியும் நிகழ்வும் நடைபெற்றது. பூஜை வழிபாடுகள் விஸ்வ பிரம்ம ஸ்ரீ சுபேஸ்வரன் குரு சுவாமி தலைமையில் இடம்பெற்றது.